தமிழ்நாட்டு அரசியல ஒரு அரசியல் கட்சி கூட்டத்துல காவல்துறை சேர் போட்டு உட்கார கூட்டத்தை பாத்தீங்களா அது நாமதமண கட்சி கூட்டத்தில மட்டும் முடியும் இங்க காவலர்கள் நிக்கிறாங்க அவங்க கையை கட்டி நிற்கலாம் கையை கட்டி காவலர்கள் செந்தவனின் சீமான் எப்போதும் பேசுவார் என்று ரசித்து பார்க்கற ஒரு கூட்டம் அது நாம்தன கட்சி கூட்டம் அதான் அப்படிப்பட்ட கூட்டம் ஆனா இங்க மக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு போராட்டம்னா காவலர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை காவலர்கள் கோட்டம் போல காவலை கையை அழிச்சி வச்சிடுறாங்க நாங்க தான் சொல்றோம் அது அணிலே அது அணில பாத்து பாத்திரமா நீங்க கையாளு சொன்னா அது கையை கடிச்சு வச்சு மதுவான கடை எடுத்து போராட போயிட்டு கிருஷ்ணகிரியில நாலஞ்சு அணில் குஞ்சுகள் போய் காவலரோட கையை கடிச்சு வச்சிருக்காங்க காவலருடைய வேலை என்பது போராட்டம் பண்ணுவதா தடுப்பது பாதுகாப்பது அவங்க வேலை போராடுவது உங்கள் உரிமை என்றால் அந்த போராட்டத்தை பாதுகாப்பது அந்த மதுபான கடையை உடைச்ச கூடாது லாண்டார் இஸ்யூ ஏற்படக்கூடாது ஒரு பப்ளிக் ப்ராப்பர்ட்டி டேமேஜ் ஏற்படக்கூடாது தடுப்பது காவலர் வேலை தமிழ்நாட்டில் என்னைக்காது எங்களை எத்தனை வழக்கு இருநூத்தி நாற்பது வழக்கு மனசர்வாக்கம் காவல்துறை சீமானை அழைத்துக் கொண்டு போய் அவ்வளவு அவமானப்படுத்த காவல்துறை நினைத்தது இருநூத்தி நாற்பது வழக்கு குண்டர் சட்டம் என்ன என்னைய என்னைக்காது நாம் மகிழ்ச்சி பிள்ளை ஒரு நாள் ஒரு காவல்துறையின் சட்டப்பையை பிடிச்சிருப்பான் செய்தி உண்டா அதான் ஒழுக்கமான தலைவனின் வளர்ப்பு

அது அறிவாலயத்துக்கு கீழே ஆணை குண்டு வச்ச மாதிரி இருக்கும் ஏன்னா அறிவாலயமே பஞ்சம நிலத்துல தான் இருக்கு அப்ப எங்க இருந்து வீட்கிறது முதல்ல அங்கிருந்து தொடங்க வேண்டியிருக்கு ஐயோ இவன் ஏன் பதறாங்க நாம் தான் ஆட்சிக்கு ஆட்சிக்கு வந்துடக்கூடாது ஏன் பதறான்னா முதல்ல கை எங்க வைப்பாருன்னு தெரியும்ல முதல் நாள் முதல் கையெழுத்து அறிவாலயத்துல தான் போடுவாரு அறிவாலயத்துல லேண்ட் எடுப்பா முதல்ல அதை எடுத்து அங்கிருந்தா தொடங்கும் அதான் அவங்க ரொம்ப பதறாங்க தமிழ்நாடு முழுக்க பனிரெண்டு லட்சம் ஏக்கரு இந்த பனிரெண்டு லட்சம் ஏக்கரும் பறையர் சமூக மக்கள்கிட்ட இருந்திருந்தா எவனும் பறையர் சமூக மக்களுக்கு நாங்க நாங்கதான் படிக்க வச்சோம் நாங்க தான் பறையருக்கு பேண்ட் ஷர்ட் போட்டு கொடுத்தோம் நாங்க தான் பறையருக்கு துண்டு போட்டோம் நாங்க தான் பறையருக்கு தனி சுடுகாடு வாங்கி கொடுத்தோம் நாங்க தான் பறையருக்கு சமாதானபுரம் கட்டி கொடுத்தோம் ஒரு மயிலும் தேவலடா நீ என்ன சமாதானபுரம் இந்த சமா ஊருக்குரிய பெரியார் சமாதானபுரம் கட்டினாங்க என்ன இருக்குங்க எறும்பு மாடு படுத்து கிடக்கு பெரியார் சமாதானபுரத்தில் சமத்துவபுரம் பெரியார் சமத்துவபுரத்துல என்ன இருக்கு ஊருக்கு வெளியே ஊருக்குள்ள ஊருக்கு பக்கத்துல இருந்த என்னுடைய சந்த சகோதரனை ஊருக்கு வெளியே கொண்டு தூக்கி தூர மாட்டாண்ட சாதி வெறி சமத்துவ புறம் அல்லது அது சமத்துவம் இல்லாத புறம் நீ கொள்ளையடிப்பதற்கு அதுல ஒரு நூறு வீடு கட்டி கொள்ளையடிச்சிருப்ப சமத்துவ புறம் அப்படி தேவையில்லை நீ நடத்த கூடு நாங்க அறிவாலயத்தை விட பெரிய பெரிய அறிவாலயத்தை நாங்க கட்டிக்கிறோம் பறையர்கள் பண்ணையாரா மாறிடக்கூடாது மாறணும் என்ன பண்ணுவான் அவன் திமுருவான் ஏற்கனவே மரபணுக்குள்ள வீரம் இருக்கு ஒவ்வொரு பறையரின் மரபணுக்குள்ளையும் வீரம் இருக்கு ஏன்னா அவன் தான் முதல் குடி தாய்குடி இப்போ நான் மூணாவது ஆளு மூணாவது ஆளு நானே இந்த போர்டு போடுறேன்னா முத ஆள் எந்த போர்டு போடுவான் புரியுதா உங்களுக்கு இப்போ நான் இந்த போர்டு போடுறேன் எங்க அண்ணன் எந்த போர்டு போடுற அப்படியே மூத்தவன் அவர் அந்த போடு போடும் அது மாதிரி பறையர் குடி என்பது தாய் குடி ஆதி குடி ஆதி குடி எந்த போடு போடும் ஏன்னா வீரம் இருக்கு அப்ப வீரம் இருப்பதனால் அவன் கிளந்துட கூடாது அவன் நிமிந்திர கூடாது அப்ப என்ன பண்ணணும் அவன் அடிமையா இருக்கணும் நிலம் கையில இருந்தா அவன் அடிமையா இருக்க மாட்டான் பறையர்கள் அடிமையா இருந்தா மட்டும்தான் நாங்க தான் பறையரை படிக்க வச்சோம் படிக்க வச்சோம் படிக்க வச்சோம் என்று சொல்லி வாக்க பறிக்க முடியும் என்னடா நீ படிக்க வச்ச முதல்ல நான் கேக்குறேன் ஏ ரெட்டமலை சீனிவாசன் எங்க தாத்தா அயோத்தாச பண்டிதரை விட கல்வியாளர் தமிழ்நாட்டை யாருன்னு கேட்டா எங்கள் தாத்தன்களை விட லண்டன் அம்பேத்கர் போயிருக்கும் போது அவருக்கு நிகராக எங்கள் தாத்தன் கட்டமணி சீனிவாசர் தமிழ்நாட்டின் பிரதிநிதியாக போனான் என்றால் அவன் எவ்வளவு கல்வியாளர் நீ இன்னைக்கு கோட் சூட் போடுறது புரட்சிக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல தாத்தா அட்டம் அழிச்சு கோட் சூட் போட்டாப்ல அப்படி கோட் சூட் போட்டு பகவான் திவான் பகவது பகதூர் மாதிரி அப்படி நிக்கிறாப்ல ஆளு அப்படி சிக்ஸ் பாயிண்ட் டூ ஹைட்ல மீசிய முறுக்கிட்டு அப்படி நின்னா அப்படி இருந்திருக்கு அவரை போய் அந்த சமூகத்தை போய் நாங்க தான் படிக்க வச்சோம் நாங்க தான் படிக்க வச்சோம் சரி அவரெல்லாம் படிக்க வச்ச கருணாநிதி ஏழாப்புக்கு மேல படிக்கல பதில் இல்ல முயற்சி திருவினியாக்கும் முயற்சி இன்மை புகுத்தி விடும் உலகத்துக்கே தெரியும் முயற்சி திருவணியாக்கும் முயற்சி திருவணியாக்கும் முயற்சி இளமை புகுத்தி விடும் யாரு உங்க ஐயா ஸ்டாலின் எங்களை படிக்க வச்சுட்டு எங்க பறையரை படிக்க வச்ச எங்க வண்ணியரை படிக்க வச்ச எங்க நாடார படிக்க வச்ச தேவரை படிக்க வச்ச எல்லாரையும் படிக்க வச்சா ஏன் ஸ்டாலின் ஒழுங்கா படிக்க வைக்கிற அப்போ இங்க ஒரு தேவை என்பது என்ன புரிதல் புரட்சி இல்ல புரிதல் தேவைப்படுது புரட்சி செய்வதற்கு நாங்க தயாரா இருக்கிறோம் ஒரு புரிதல் மக்கள்கிட்ட தேவைப்படுது என்ன புரிதல் சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது அது சாதி வெறியை தூண்டுவதற்கோ சாதி பெருமையை தூண்டுவதற்கோ சாதி கூட்டத்தை வளர்ப்பதற்கோ அல்ல தேவருக்கு தேவையானதை தேவருக்கு கொடுத்துட்டா அவர் நிம்மதியா இருக்க போறாரு நாடாருக்கு தேவையானதை நாடாருக்கு கொடுத்தா அவர் நிம்மதியா இருக்க போறாரு பறையருக்கு தேவையை பறையர் கொடுத்துட்டா அவர் பெருமை அடைய போறாரு வன்னியருக்கு தேவையான பத்து புள்ளி அஞ்சுல பதினஞ்சு புள்ளி அஞ்சு கூட கொடுப்போம் எண்ணி கொடுப்போம் இந்த கேள்வியை இந்த நிலத்துல தொடர்ச்சியா எழுப்பது ஐயா ராமதாஸ் எழுப்புறாங்க பெருமதிப்பிற்குரிய ஐயா எழுப்புறாங்க ஆனால் அது வலிமையான போராட்டமாக தமிழ்நாடு முழுக்க இருந்திருக்கிறதா இல்லை இந்த நிலத்தில் இந்தியா முழுக்க ஒருத்தருடைய குரல் ஒழிக்கிறது என்றால் அது எங்கள் செந்தவன் சீமானுடைய குரல் மட்டும்தான் வரையர் பிரச்சனையே இங்க மட்டும் பேச மாட்டாரு வன்னியர் பிரச்சனையே கன்னியாகுமரி மேடம் மட்டும் பேசுவார் மருந்து பாண்டியர் சிவகங்கையில் முடக்கி வச்சிருந்தாங்க கொண்டு போய் சேலத்தில் போடுவார் தீரன் சின்னமலையை கொண்டு போய் மதுரையில் பேசுவார் தமிழ்நாடு முழுமைக்கும் கொண்டு போய் தமிழர் பிரச்சனையாக மாற்றக்கூடிய ஒரு தலைவன் இங்க தேவைப்படுகிறான் அதை விட்டுட்டு இந்த பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் வேற லெவல் ப்ரோ வெரி தனம் ப்ரோ அப்படின்னு போனே மீண்டும் ஒரு கேடு கட்ட ஆட்சிகிட்ட மாட்டிட்டு நாம் சிக்கி தவிப்பதை யாராலும் தவிர்க்க முடியாது ஏற்கனவே ஒரு துண்டு சீட்டிட மாட்டிக்கிட்டு தமிழ்நாடு ஐம்பது வருஷமா தத்தளிச்சு நிற்குது இப்போ ஒரு ஏ போர் சீட்டு வந்திருக்கு தன் க மக்களுடைய பிரச்சனைய மனசிலிருந்து பேச முடியாதவன் தலைவனாக இருக்க முடியாது தமிழ்நாடு மட்டுமல்ல உலகத்தின் அனைத்து பிரச்சனைக்கும் இந்த பதினைஞ்சு ஆண்டுகள்ல கோல் கொடுத்த ஒரே தலைவன் சத்தியம் மட்டும் சொல்ல முடியும் எங்க அண்ணன் சீமன் நீ சொல்லு எந்த பிரச்சனைக்குள்ள ரோஹிங்கியாக பேசலையா இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனைக்கு பேசலையா உலகத்துல எங்கே எவன் அடிபட்டாலும் முதலில் ஒரு குரல் எழும் அது தமிழர் நிலத்திலிருந்து சென்றவர்கள் சீமானுடைய குரல் எழும் நாங்களும் போராட்டம் தான் பண்றோம் நாங்களும் போட போராட்டங்கிறது வீட்டுக்குள்ள வந்து பண்றது தம்பி வெளியே வந்து பண்ணணும் ஒரே ஒரு வழக்கு போட்டாங்க ஒத்த வழக்குக்கு எடுத்தே பாரு ஓட்டம்னு போலீஸ் செய்தியில கூட யாரும் ஓடணும்னு ஓடி போயிட்டா இந்த நிலத்துல சீமானே தவிர வேற யாருக்காவது இருநூத்தி ஐம்பது வழக்கு போட்டு இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்ட சென்று இருந்தா சத்தியமா ரெண்டு சீட்டுக்கு திமுக அடங்கு போயிருப்பான் நீங்க மனசாட்சி சொல்லுங்க இந்த ஒழுங்கூர் பட்டியல காசு கொடுக்காம கோட்டல் கோழி பிரியாணி கொடுக்காம இப்படி ஒரு கூட்டத்தை யாராவது எந்த கட்சியாவது கூட்ட முடியுமா வாய்ப்பே கிடையாது உளுந்தூர்பேட்டை சொல்லும் சொல்லும்போது ஒரு செய்தியை பேசாம போக முடியாது உளுந்தூர்பேட்டைக்கு நீண்ட காலமாக பேருந்து நிலையம் இல்லைன்னு சொல்லி ரொம்ப நாளா பேருந்து நிலையம் இல்லைன்னு சொல்லி மக்கள் எல்லாம் கோரிக்கை வச்சிருக்காங்க ஏன்னா பேருந்து வந்து வருஷ வரிசையா வந்து நிக்குது அதனால மக்கள் ஏறி போறதுக்காக பேருந்து நிலையம் அமைக்கணும் உளுந்தூர்பேட்டை பேருந்து நிலையத்தை சரி பண்ணனும் ஆனா பேருந்து உருந்தூள்பட்டியில இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில சம்பந்தமே இல்லாம ஒரு காட்டுக்குள்ள எட்டு ஏக்கர் இடத்தை அரசாங்கத்தை கொடுத்துட்டு சுத்தி நூத்தம்பது ஏக்கர் இடத்தை வளைச்சி போட்டுக்கிட்டு இந்த திமுக கும்பல் ஒரு பேருந்து நிலையத்தமைக்குது ஏன் கலைஞர் கருணாநிதி சா பேருந்து பேர் வச்சிட்டா திமுக குடும்பத்தை ஏமாத்திரலாம் எட்டு ஏக்கர்ல பேருந்திலையும் கட்டி மொத்த ஏக்கரையும் தன்வசப்படுத்தி ரியல் எஸ்டேட் தொழிலை செழிக்குவதற்காக ஒரு கும்பலுக்கு சீமானும் அவன் தம்பியிலும் இருக்கிற வரை அந்த பேருந்து நிலையும் கலைஞர் கருணாநிதி பேருமையும் வரப்போறது இல்ல அப்படியே நீ பேர் வச்சாலும் நாங்கள் வந்த பிறகு ஒவ்வொரு பேரும் தமிழர் நிலத்திற்காக போராடிய எங்கள் முன்னோருடைய பெயராக மாற்றப்படும் மொத்தமா தமிழ்நாட்டுக்கு கருணாநிதி நாடு பேர் வச்சிருக்கேன் வேலைமிச்சம் ஆயிரும் ஏன் தனித்தனியா நீங்க வந்து வச்சிருக்கீங்க பள்ளிக்கூடத்துக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு இப்படி வச்சுட்டு இருக்கு மொத்தமா கருணாநிதி நாடு வச்சு நாங்க கவனப்படுத்துக்க போறோம் ஒரே பிரச்சனை தான் இங்க நம்மாலும் மேல ஏறனா நமக்கு கொஞ்சம் கடுப்பா இருக்கும் ஆனா மத்தவங்க மேல ஏறனா பெருமையா இருக்கும் நம்மாலும் மேல ஏறனா இவனுக்கு அதை பத்தி கே எந்த விதமான கேளையும் கேட்க மாட்டான் ஒரே ஒரு கேள்வி தமிழ்நாட்டினுடைய அமைச்சரவையில் தமிழ்நாட்டுடைய பெரும்பான்மை சமூகம் யாருங்க ரெண்டே ரெண்டு சமூகம்தான் இவங்க சிலர் சில பேர் வந்து தேவமாறும்பாங்க சில பேர் கோணாக்கம் மாரும்பாங்க சில பேர் முத்திரையரும்பாங்க முத்திரையர் ஒரு கோடி தேவமார் ஒரு கோடி தேவர்லையும் கல்லர் ஒரு கோடி நான் அகமுடையார் ஒரு கோடி மறவர் ஒரு கோடி மறவருக்குள்ள கொண்டையங்கோட்ட மறவர் ஒரு ஓடி கொண்டயம் கோட்டை இல்லாத மறவர் ஒரு கோடி ஆளாளுக்குன்னு சொல்லுவாங்க அகமுடியார்ல அந்த அகமுடியார் அம்பது அகமுடியார் அது ஒன்னு சொல்லுவாங்க கொங்கிவல்லால கவுண்டர் ஒரு கோடி அது பக்கம் செட்டியார் ஒரு கோடி நாட்டுக்கோட்டை செட்டியார் ஒரு கோடி இருக்காங்க இப்படி ஆளாளு சொல்லுவாங்க ஆனா உண்மையிலே ரெண்டு கோடிக்கு மேல இருக்கிற ஒரு சமூகம் பறையர் சமூகம் சென்னை தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் பறையர்கள் இல்லாத ஊர் கிடையாது அதே போல பெரும்பான்மை சமூகம் நம்மளுடைய வன்னியர் சமூகம் வன்னியர் பறையர் ரெண்டும் பெரும்பான்மை சமூகம் ஆனால் பெரும்பான்மை சமூகமாக கூடிய ஆதி தமிழ் குடி பறையர்ல தமிழ்நாட்டு அமைச்சரவை எத்தனை அமைச்சர் சமூக நீதி காத்த சாதி ஒழிக்க வந்த ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட கீழ்நிலை மக்களை மேல தூக்க சொல்றேன் வந்திருக்காவது ஒருத்தம் கேட்டதுண்டா இந்த ரெண்டு கோடி பேருக்கு மேல நாங்க இருக்கிறோம் நாங்க இல்லாத ஊர் இல்ல நாங்க ஓட்டு போட்டதை எவனும் ஜெயிக்க முடியும் ஆனால் எங்களுக்கு ஏன் ஒரு அமைச்சரை தவிர யாரும் இல்ல அந்த ஒரு அமைச்சரும் நாலு வருஷமா நாலு முக்கள் அண்ணன் சீமான் கத்துறதுனால கிடைச்சது அண்ணன் கோவிச்செல்லியன் அவர்களுக்கு திமுக இருக்கிற ஒரு நல்ல மனுஷன் உயர்கல்வித்துறை அமைச்சர் அது பொன்முடி தப்பு பண்ணதுனால அவருக்கு கிடைச்சிருச்சு போட்ட போடல வேற இருக்கா கிடையாது தமிழ்நாட்டினுடைய ஆதிதிராவிட நலத்துறையின் அமைச்சராக செல்வராஜ் இருந்தாங்க அதை பறித்துட்டு மரியாதைக்குரிய அண்ணன் மதிவேந்தன் அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க சரி அவரும் அதே பிற்படுத்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருந்து வந்தவர் என்பதற்காக அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு நான் கேட்கிறேன் தமிழ்நாட்டில் நாயிடமும் பறையரும் ஈக்குவலா தான் இருக்காங்களா நாயுடு தமிழ்நாட்டுல நாலமைச்சர் பழையார் ஒரு அமைச்சர்ரா இதுக்கு பேர் எப்படுறார் நீதி இதுக்கு எப்படி சரியான இட ஒதுக்கீடு அதே போல கோணார்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்காங்க நாடார்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்காங்க மறவர் ஒரே ஒரு அமைச்சர் தான் அதுலயே ஒரு அறமறவர் தான் அவர் லெமன் மிக்சிங் கிடையாது ஆனால் இந்த சமூகம் எல்லாம் மீசையை பெருசு பெருசாக முறுக்கி கொண்டு நாங்கள் ஆண்ட பரம்பரை உண்மையில ஆண்ட பரம்பரை சொல்றதுக்கு தகுதி இருக்குன்னு யாருக்கு இன்பதி இருக்கு அவர் தான் ஆண்ட பரம்பரை ஆளுகின்ற பரம்பரை நாம ஆண்ட பரம்பரையா ஒரு காலத்துல ஒன்ஸ் அப் ஆன் டைம் லாங் லாங் ஏதோ நம்ம ஆண்ட இன்னைக்கு யார் ஆள்றா அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சொல்லிக்கலாம் தம்பி இன்பநிதி சொல்லிக்கலாம் வேற யார் சொல்ல முடியும் நாம சொல்ல முடியாது அப்ப நாம் ஆண்ட பரம்பரை அல்ல ஆளுகின்ற பரம்பரையும் அல்ல அதற்காகத்தான் இந்த இடஒதுக்கீடு நீ சமூக சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டா

ஒரு மரவரை காட்டுங்க ஒரு வன்னியரை காட்டுங்க முழுக்க முழுக்க இசை வேளாளர் சமூகம் மட்டும்தான் தமிழ்நாடு அமைச்சருடைய पर्सनल सेक्रेटரி இங்க ஓம் पर्सनल सेक्रेटரி கிட்ட ஏடு ஏடு ஒடிக்கிட்ட இல்லையா பீகார் முதலமைச்சர் நிதீஷ் కుమార్ அவர்கள் தன்னை சமூக நிதி காவலர்னு சொல்லல தன்னை ஏடு ஒடிக்கிட்ட நாயகன்னு சொல்லல நான் சமூக நிதி கா텀 மண் என்று பீகார் சொல்லல ஆனா அந்த பீகார்ல சாதிவாரி கணக்கடுப்பு எடுத்து உயர்நீதிமன்றம் ரத்து செய்து

இந்த கேள்வி இந்த நிலத்தில் எழுப்பிய ஒரே தலைவன் எங்களுடைய சென்னவன் சீமான் மட்டும்தான் அவன் பிற்படுத்தப்பட்டவன் அவன் பிற்பட்டவன் கிடையாது பிற்படுத்திருக்கிறான் ஒருத்தன் ஒருத்தன் ஒடுக்கிருக்கான் அவன் யாரு அவன் தான் இஸ் எக்கனாமிகல் வீக்கர் செக்ஷன் உட்காந்துருக்கான் அவன் நம்மள புறம் பிற்படுத்திட்டு நம்மள புறம் ஒடுக்கிட்டு நம்மள புறம் தாழ்த்திட்டு அவர் சொகசா பத்து விழுக்க போயிட்டாரு இந்த கேள்வி எழுப்ப ஒரு ஒரு ஆன்மீக தலைவர் இங்க சொல்லுவாங்க நாங்களும் சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்டா கேக்குறோம் உங்க அண்ணன் மட்டுமா கேக்குறாரு சரி அண்ணன் மட்டும் கேக்கல நீங்களும் கேக்குறீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு என்ன சொல்லுங்க சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது சாதிவாரியாக கணக்கெடுப்பது எப்படி வக்பாரிய சட்டம் என்பது வக்பாரிய சட்டம் என்பது வக்பாரிய சட்டம் என்பதால் வக்பாரிய சட்டம் ஆகச்சிறந்த இன்டலக்சுவல்ஸ்ல உள்ள வந்திருக்காங்களா இங்க தமிழ்நாட்டு அரசியல் அதற்கும் சில பேர் அறிவாளிகள் புறம் பேருக்கான் அப்ப இது எல்லாத்தையும் மாத்தணும்னா இங்க ஒரு மிகப்பெரிய ஆட்சி மாற்றம் தேவைப்படுது கூடி நிற்கிற ஒவ்வொருத்தரும் ஒரு பத்து பேரை திரட்டி நின்றால் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் கட்சி மிகப்பெரிய அளவிலே அதிகாரத்தை நோக்கி விரையும் அதை நோக்கி நாம் சென்றால் மட்டும்தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பும் பட்டியல் வெளியேற்றமும் இந்த பஞ்சமள மீட்பு சாத்தியமே தவிர அதை நடக்கவில்லை என்றால் நாம் கூவிக்கொண்டே இருக்கலாம் போராடிக்கொண்டே இருக்கலாம் நாம் வெறும் போராட்டக்காரலாக மட்டும் நாம் போராட்டக்காராக இருக்க போறோமா இல்லை இந்த சட்டத்தை நிறைவேற்ற எடுத்து நிற்க போறோமா என்பதை நாம் முடிவு செய்ய வேண்டிய காலகட்டம் மக்கள் மன்றத்திலேயே எப்படி பேசுறோம்னா சட்டமன்றத்தில் எப்படி பேசுவோம் என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு என்பது கூடிய மக்கள் இந்த தொகுதியிலே வாழக்கூடிய மக்கள் நீங்கள் நாட்டிலே விவசாயி நாட்டில் விஞ்ஞானி தோற்கலாம் பொறியாளர் தோற்கலாம் மருத்துவர் தோற்கலாம் ஏன் நாட்டை ஆளக்கூடிய பெரும் பெரும் அறிஞர்கள் எவனும் தோற்கலாம் ஆனால் சோறு போடுற விவசாயத்தை தோற்க கூடாது அப்படி விவசாய இருக்கிற உங்கள் பிள்ளைகளை ஆதரித்து நிற்பது மட்டுமே ஒரே முடிவு என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நான் தமிழர் பஞ்சவடி நிலை